இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வேக வச்சது, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தா அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து ஒன்றா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்ச தக்காளி, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாக்காய் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நம்ம காய் சேர்த்துக்கலாம். பட்டாணி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் இன்றைக்கி நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இது கூடவே நீங்கள் வேறு எந்த காய்னாலும் போட்டுக்கலாம், காலிஃப்ளவர் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருளையும் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கிளறி கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த குருமாவுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். பட்டாணி வேக வச்ச தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் கூடவே அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு.
இப்போது இந்த குருமா கொதிக்கிற நேரத்தில் இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சனா கசகசா, மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது காய் ஒரு 5 நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு. இது கூட அரைச்ச தேங்காய் ஒன்றா ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, காய் வேகிற வரைக்கும். உப்பு காரம்லாம் போதுமானு இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 15 நிமிஷம் கொதித்து நல்லா எண்ணெய்லாம் பிரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான வெஜிடபிள் குருமா இப்போ நம்ம செஞ்சிட்டோம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.